திருவழிபாட்டில் திரு இசை, திருப்பலியில் பதிலுரை திருப்பாடலின் பங்கு. நமது Catholic தாய் திருஅவை எப்பொழுதுமே திருப்பலியில் பதிலுரை திருப்பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கூட, புதிய ரோமை திருப்பலி நூல் பிப்ரவரி 14, 2018 பயன்பாட்டுக்கு வந்த பின்னர் அதன் அவசியத்தை மிகவும் தெளிவுபடுத்தியிருக்கின்றனர். எனினும் இன்னும் பல பங்குகளில், கோவில்களில், துறவற இல்லங்களில் பதிலுரை திருப்பாடல்களை பாடாமல் அவர்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு தியான பாடலை பாடும் வழக்கம் கொண்டு இருக்கின்றனர். எனவே இந்த கட்டுரை திருப்பலியில் பதிலுரை திருப்பாடல்கள் பாட வேண்டிய அவசியம், அதன் பங்கு பற்றி எடுத்துரைக்கிறது. பதிலுரை திருப்பாடல்களின் பங்கு இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்னரும் பின்னரும். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்னர் திருவழிபாடு லத்தீனில் இருந்ததால் பாடல்களும் பதிலுரை திருப்பாடல்களும் லத்தீனில் இருந்தன. எனவே விசுவாசிகள் முழுமையாக பங்கேற்க முடியாமல், அதனுடைய அர்த்தம் புரியாமல் வேடிக்கை பார்ப்பவர்களாக மட்டும் இருக்க முடிந்தது. பாடலில் மிக புலமை பெற்றவர்கள் மட்டுமே பாட முடிந்தது. ஆமன் என்று சொல்வதற்கு மட்டும்தான் விசுவாசிகளால் முடிந்தது. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பின்னர் 1967-8களுக்கு பின்னர் அந்தந்த நாட்டு மக்கள் தங்களது தாய்மொழியை திருவழிபாட்டில் பயன்படுத்த ஆரம்பித்த பின்னர் வாசகங்களும் நற்செய்தியும் நமது தாய்மொழியாகிய தமிழிலேயே இருந்ததால் மக்கள் எளிதாக திருப்பலியில் பங்கேற்க முடிந்தது. ஞாயிறு திருவழிபாட்டிற்கு பரிந்துரைக்கப்பட்ட 2 வாசகங்கள் மற்றும் நற்செய்தி வாசிக்கப்பட்டது. ஆனால் பதிலுரை திருப்பாடலுக்கு பதிலாக அந்தந்த பகுதி பாடகர் குழுவினருக்கு பிடித்த பாடல்களை எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் முதல் வாசகம், இரண்டாம் வாசகம் மற்றும் நற்செய்திக்கு சம்பந்தமில்லாத பாடல்களை பாடிக்கொண்டிருந்தனர். இந்த தருணத்தில்தான் கடந்த 2018 ஆண்டு தவக்காலம் ஆரம்பித்ததிலிருந்து புதிய ரோமை திருப்பலி நூலை அறிமுகப்படுத்தினர். இதற்கு பின்னரே பதிலுரை திருப்பாடல்கள் கட்டாயமாக பாட வேண்டும் என்று ஆயர் பேரவை அறிவுறுத்தியது. ஆனால் ஏறக்குறைய 6 ஆண்டுகள் கடந்த பின்னரும் பல பங்குகளிலும் துறவற இல்லங்களிலும் அருளடையாள கொண்டாட்டங்களிலும் ஏதாவது ஒரு தியான பாடலை பாடுகின்ற பழக்கம் இன்றும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். பதிலுரை திருப்பாடல் இன்றி திருப்பலி அமையாது. எவ்வாறு ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டில் முதல் வாசகம், இரண்டாம் வாசகம் மற்றும் நற்செய்தியை நாம் மாற்ற முடியாதோ, அதே போல பதிலுரை திருப்பாடலையும் நாம் மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது. பதிலுரை திருப்பாடல் கேட்ட முதல் வாசகத்தை தியானிக்க உதவுவதாகவும் அதற்கேற்ப தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் பொருத்தமானதாகவும் அமைந்து இருக்கிறது. முதல் வாசகத்தில் நம்மோடு பேசிய இறைவனுக்கு நாம் கொடுக்கும் பதில் மொழியே பதிலுரை திருப்பாடல் ஆகும். அதாவது நாம் கேட்ட முதல் வாசகத்தை தியானித்து அதன் பயனாக நாம் இறைவனை நோக்கி சொல்லும் ஜெபமாக மறுமொழியாக அமைகிறது. திருப்பாடலை பதிலுரை பாடலாக பாடுவதன் அவசியம். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். திருப்பாடல் 95 வசனம் 1. திருவிவிலியம் உலகத்தில் மிக அதிகமாக வாசிக்கப்படும், பயன்படுத்தப்படும் நூல். அது ஒரு நூல் என்று கூறுவதை விட நூலகம் என்று கூறலாம். அந்த நூலகத்தில் அதிகமாக வாசிக்கப்படும், பயன்படுத்தப்படும் நூல் திருப்பாடல்கள் எனலாம். இந்த ஒரே நூல்தான் பாடல்களாக அமைந்திருக்கிறது. இந்த நூலின் பெயரே திருப்பாடல்கள் என்று பெயரிடப்பட்டு இருக்கிறதிலிருந்தே நாம் பாடலாக பாட வேண்டியதன் அவசியத்தை உணரலாம். இதனுடைய பழைய தமிழாக்கம் சங்கீதங்கள் என்று இருந்தது குறிப்பிடத்தக்கது. பதிலுரை திருப்பாடல் காலத்திற்கு அப்பாற்பட்டது. நாம் ஜெபிக்கும் திருப்பாடல்களை தாவீது மற்றும் அவரது முன்னோர்கள், திருத்தூதர்கள் மற்றும் தொடக்க கிறிஸ்தவர்களும் யூதர்களும் தனியாகவும் குழுவாகவும் பாடி ஜெபித்து இருக்கின்றனர். எல்லா காலத்திலும் அதிகமாக பயன்படுத்திய நூலே திருப்பாடல். திருப்பாக்களில் நாம் இயேசு கிறிஸ்துவின் முகத்தை பார்க்கிறோம். திருப்பாக்கள் பாடல்கள் மட்டுமல்லாது ஜெபமும் கூட. நம்மில் பெரும்பாலானோர் நாள்தோறும் திருப்பலிக்கு செல்ல முடியாமல் போகலாம். ஆனால் ஒவ்வொருவரும் திருப்பாடல்களால் ஜெபிக்க முடியும். இதுவே திருவழிபாடு. இன்றும் கூட பல யூதர் கோவில்களில் திருவழிபாட்டில் திருப்பாடல்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
திருப்பாடல்களே நமது ஜெப வாழ்க்கைக்கு அடிப்படை. நாம் தினந்தோறும் அடிக்கடி ஜெபிக்கும் போதும் பாடும் பொழுதும் நம் செயல்களும் எண்ணங்களும் கடவுளுடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அமையும். இயேசு கற்றுத்தந்த மன்றாட்டிற்கு அடுத்தபடியாக முக்கியமான மன்றாட்டு பதிலுரை திருப்பாடல் ஆகும். கடவுளை நாம் புகழ்ந்து பாடுவது விண்ணகத்தில் நாம் ஆற்றப்போகும் செயல்களை ஒத்திகை பார்ப்பது போல் ஆகும். திருப்பாடல்களில் நாம் மகிழ்ச்சியும் விரக்தியும், பாராட்டும் குற்றச்சாட்டும், நிச்சயம் மற்றும் சந்தேகமும், தோல்வியும் வெற்றியும், துன்பம் மற்றும் விடுதலையும் போன்ற அனைத்து உணர்வுகளையும் காண்கிறோம். எனவே எல்லா திருப்பலிகளிலும் திருவிழாக்களிலும் எல்லா அருளடையாள கொண்டாட்டங்களிலும் அதற்கு பொருத்தமான வாசக நூல்களில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல்களை பாடுவதே சாலச் சிறந்ததாகும். முறையான திருப்பலி கொண்டாட்டம் ஆகும். இதை சரியான முறையில் கடைபிடிக்க தினசரி திருப்பலிகளில் மட்டுமல்லாது குரு பட்டமளிப்பு விழா, திருமுழுக்கு, புதுநன்மை, உறுதி பூசுதல், திருமணம் போன்ற அருள் அடையாள கொண்டாட்டங்களிலும் பரிந்துரைக்கப்பட்ட பதிலுரை திருப்பாடல்களையே பாட வேண்டும். உதாரணமாக, குருத்துவ பட்டமளிப்பு விழா அன்று பாடுவதற்கு பதிலுரை திருப்பாடல் 110 மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றும் குருவே மிக பொருத்தமாக அமைந்திருக்கிறது. பங்கு பொறுப்பிலுள்ள அருள் தந்தையர்கள் அனைவரும் இதை உணர்ந்து பங்கு பாடல் குழுவினருக்கு அதன் அவசியத்தை உணர்த்தி பதிலுரை பாடல்களை முறையாக திருப்பலியில் மக்கள் அனைவரையும் பாட வைப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஞாயிறு திருவழிபாட்டில் முழுமையாக விசுவாசிகள் பங்கேற்க முடியும். எனவே திருப்பாடல் திருப்பலியில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதை ஒருவர் பாட அனைவரும் இணைந்து பதிலுரையாக பொருளை உணர்ந்து பாட வேண்டியது மிக மிக அவசியமாகிறது.